அகதிகளுடன் நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, 20 பேர் பலி. ட்ரம்பின் அறிவிப்பால் அதிர்ச்சி. வெளியேற மறுக்கும் வீடற்றவர்களுக்கு சிறை தண்டனை. அமெரிக்க போர்க்கப்பலை விரட்டியடித்து சீனா ராணுவம். ஈரானில் 11 கணவர்மாரை கொலை செய்த பெண். மேல்டனில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாதசாரி பலி. ஒன்டோரியா வெப்பநிலை குறித்து புதிய அறிவிப்பு. ஒன்டோரியா முதல்வர் பிரதமரை சந்திக்க ஓட்டாவா விஜயம். பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை தேடி Africa, Egypt, Pakistan, Afghanistan, Iraq, Syria உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்து ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக கடல் வழியாக சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு நுழையும் ஆபத்தான பயணம் மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து 97 பேர் லிபியாவிலிருந்தும் படகில் மத்திய தரைக்கடல் வழியாக இன்று ஐரோப்பிய நாடுகளுக்கு சட்டவிரோத அகதிகளாக நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். அகதிகள் பயணித்த படகு இத்தாலியின் லெபிடுசா தீவு அருகே சென்ற போது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கியுள்ளனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து இத்தாலி கடற்படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புக் குழு பணியில் ஈடுபட்டனர். இதில் 60 பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஆனால் இந்த சம்பவத்தில் 20 அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். எஞ்சிய 17 பேரின் நிலை என்ன என்று தெரியாத நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. வாஷிங்டனில் வீடற்றோரை வெளியேற்றும் நடவடிக்கைக்கு இணங்க மறுப்போருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அரசாங்கத்தின் அறிவிப்பு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில் தலைநகர் வாஷிங்டனில் வன்முறை கும்பல்கள், இரக்கமற்ற குற்றவாளிகள், போதைக்கு அடிமையான மனநோயாளிகள் அதிகளவில் ஆக்கிரமித்துள்ளனர். அவர்களிடமிருந்து நகரை மீட்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து வாஷிங்டனில் வீடற்றோர் தங்களது தற்காலிக இருப்பிடங்களை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு மாற்று இருப்பிடமாக முகாம்களுக்கு செல்லுதல், போதை பழக்க மீட்பு அல்லது மனநல சேவைகளை பெறுதல் போன்ற வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாய்ப்புகளை ஏற்ப மறுப்பவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் அல்லது அவர்களை சிறையில் அடைக்கப்படும் எனவும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா முழுவதும் முன்னெப்போதும் இல்லாத வகையில் 2024ஆம் ஆண்டின் புள்ளி விவரப்படி 7,71,000க்கும் அதிகமான மக்கள் வீடற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் மட்டும் 5,616 பேர் வீடற்றோராக உள்ளதுடன் இது கடந்த ஆண்டை விட 14.1% அதிகம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் வீடற்றோருக்கான சேவை அமைப்புகள் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு எச்சரித்து வருகின்றது.
தென்சீன கடலில் சீன எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து அமெரிக்க போர்க்கப்பலை விரட்டியடித்தோம் என சீன ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்சீன கடல் உலகின் மிக முக்கியமான கடல் வழித்தடங்களில் ஒன்று. ஆண்டுக்கு 24 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தகம் இந்த பகுதி வழியாக நடைபெறுகின்றது. தென்சீன கடலில் பெரும் பகுதிக்கு சீனா சொந்தம் கொண்டாடி வருகின்றது. இங்குள்ள ஸ்காபரோ ஷோல் என்ற பகுதி பிலிப்பைன்ஸ் நாட்டின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்கு உள்ளே அமைந்துள்ளது. ஆனாலும் சீனா இதை தங்கள் பகுதி என அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த பகுதிக்குள் ரோந்து சென்று அமெரிக்காவின் USS Ralph Johnson போர்க்கப்பலை விரட்டியடித்ததாக சீன ராணுவ அமைச்சரகம் நேற்று தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜியாங்வின் கூறுகையில், இந்த நடவடிக்கை சட்டப்படி மேற்கொள்ளப்பட்டவை, சீனாவின் இறையாண்மையை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுத்தோம் என்றும் கூறியுள்ளார். ஈரானில் பெண்ணொருவர் மிகவும் திட்டமிட்ட முறையில் தமது 11 கணவர்களை கொலை செய்துள்ளார். குல்தும் அக்பர் என்ற 56 வயதான பெண் மீது இவ்வாறு கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. 22 ஆண்டுகளில் 11 முதிய கணவர்களை பண ரீதியான நலனை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் திட்டமிட்டு கொலை செய்ததனை அக்பரி ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த தகவல் ஈரானின் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அந்த பெண்ணுக்கு கருப்பு கைம்பெண் என பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2000ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் அக்பரி தான் திருமணம் செய்து கொண்டு 11 கணவன்களை மிக சூட்சுமமான முறையில் கொலை செய்துள்ளார். நீதிமன்ற விசாரணைகளின் மூலம் இந்த கொலைகள் குறித்த தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. திட்டமிட்ட அடிப்படையில் வயது முதிர்ந்த ஆண்களை திருமணம் செய்து பின் அவர்களை அக்பாரி கொலை செய்துள்ளார். இவ்வாறு திருமணம் செய்த முதியவர்களுக்கு நீரிழிவு மற்றும் உற்சாக மருந்துகள், மதுபானம் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு மருந்துகளை வழங்கி உடலில் மெதுவாக விஷத்தை ஏற்றி கொலைகளை செய்துள்ளார். குறித்த பெண் தனது கொலை செய்தமைக்கான தடயங்களை மறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்தவர்கள் நோய்கள் காரணமாக இயற்கை மரணம் எய்தியதாகவும் வெளிக்காட்டப்பட்டதாகவும் 20 ஆண்டுகளாக இந்த விடயம் மறைக்கப்பட்டிருந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் குறித்த பெண்ணுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் மொன்றியலில் வெப்ப அலையின் தாக்கத்தினால் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மொன்றியலின் நகரின் பொது சுகாதாரத்துறையினர் இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளனர். இந்த ஆண்டு ஜூன் மாத இறுதியில் வெப்பநிலை உயர்ந்த போது மேலும் 5 வெப்ப தொடர்பான மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் இதுவரையில் ஒரே ஒரு மரணம் மட்டுமே பதிவாகியிருப்பது ஆச்சரியமளிப்பதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மக்கள் படிப்படியாக தீவிர வெப்பத்திற்கு பழகியிருக்கலாம் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மொன்றியலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் வெப்பநிலை 33 பாகை செல்சியஸை கடந்துள்ளது. நேற்றைய தினம் உயர் வெப்பநிலை 34 பாகை செல்சியஸை எட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மொன்றியலில் வெப்பம் தொடர்பான மரணங்களின் எண்ணிக்கை குறைவாக பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீவிர வெப்ப காலங்களில் சுவாச நோய்கள், இதய நோய்கள், நீரிழிவு மற்றும் மனநல பிரச்சினைகளுக்கான மருத்துவமனை அனுமதி விகிதங்கள் உயர்வடைவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் மில்டனில் லாரி மோதியதில் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். காட்பாவுல் வார்டு மற்றும் டேரி வீதி அருகே உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் வாகன விபத்து குறித்து அறிவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லாரியின் சாரதி சம்பவ இடத்திலேயே இருந்தார் எனவும் மோதலுக்கான காரணங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விசாரணைகளுக்காக CCTV காணொலிகள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் ஆள் அடையாள விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடவில்லை. ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் விமான பயணங்களை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. விமான சேவை நிறுவனத்தின் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட விமான பணியாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் முதல் விமான பயணங்கள் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமான ஏர் கனடா வெள்ளிக்கிழமை மேலும் பல விமானங்களை ரத்து செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளது. தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட்டால் ஒரு இடையூறு ஏற்பட்டால் ஒரு நாளைக்கு சுமார் 1,30,000 வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படலாம் என ஏர் கனடா நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. விமான பணியாளர்களின் தொழிற்சங்கம் முன்வைத்த கோரிக்கைகள் ஏற்கப்படாத காரணத்தினால் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே விமான பயணிகள் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ முதல்வர் டக்போர்ட் பிரதமர் மார்கானியை சந்திக்க ஒட்டாவாவிற்கு விஜயம் செய்ய உள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கட்டண உயர்வுகளால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரத்தை வலுப்படுத்த வரி குறைப்பு தேவை என கோரிக்கை விடுக்கும் வகையில் அவர் இவ்வாறு விஜயம் செய்ய உள்ளார். எதிர்வரும் வாரம் பிரதமர் மார்கானியுடன் ஒரு தனிப்பட்ட சந்திப்புக்கு ஒட்டாவாவுக்கு பயணம் செய்ய உள்ளார். பிரதமரை நேருக்கு நேர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாம் பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்த சூழலை உருவாக்க வேண்டும் எனவும் நாம் செய்யக்கூடிய சில விடயங்கள் உண்மையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் போர்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைகள் குறித்து போர்ட்டும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். ஆனால் ஒன்டாரியோ முதல்வர் தற்போதைய வர்த்தக போரை எதிர்கொள்ள நாட்டை சிறப்பாக நிலைநிறுத்தக்கூடிய மாற்றங்களுக்கு காரணியை வலியுறுத்துவதே ஒட்டாவாவில் தனது கவனமாக இருக்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பெரும்பாலான நாடுகளின் நாய்களின் சிறப்பியல்பை எடுத்துக்காட்ட கண்காட்சி போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் வேடிக்கை நிறைந்த அழகான நாய்கள் மக்களின் மனங்களை வசீகரிக்கும். இந்த நிலையில் இந்த முறை உலகின் அசிங்கமான நாய்க்கான போட்டிகள் நடைபெற்று அதன் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 2 வயதான ஆங்கிலோ பிரெஞ்சு புல்டாக் கலவையான டெட்டூனியா என்ற நாய் உலகின் அசிங்கமான நாய் என்று முடிசூட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஒரிகான் மாநிலத்தில் ஜூனியைச் சேர்ந்த இந்த நாய்க்குட்டி கடந்த வாரம் கலிபோர்னியா மாகாணத்தின் சாண்டா ரோசாவில் உள்ள சோனாமா கவுண்டில் கண்காட்சியில் நடைபெற்ற போட்டியில் இந்திய மதிப்பில் ரூபாய் 4.3 லட்சத்திற்கு மேல் பரிசை வென்றது. 8 வயதான சீனாவை சேர்ந்து கிரேஸ் நாய் மற்றும் 13 வயது சிவாவா நாய் உட்பட 10 போட்டியாளர்களை வீழ்த்தி டெட்டோனியா வெற்றியை மகுடத்தை கைப்பற்றியுள்ளது. உலகின் அசிங்கமான நாய்களுக்கான இந்த போட்டி சுமார் 50 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகின்றது. கடந்த ஆண்டு நடந்த போட்டியில் பெல் டாங் என்ற பழைய பெங்கிசில் இனத்தைச் சேர்ந்த நாய் ஒன்று வெற்றி பெற்றது. ஏற்கனவே இது முந்தைய 5 சீசன்களிலும் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றது.